தினமும் திருவிவிலியம். இரண்டு சாமுவேல் அதிகாரம் எட்டு. தாவீதின் வெற்றிகள். இதன் பிறகு தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை அடிமைப்படுத்தினார். மெதகம்மாவை தாவீது பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். அவர் மோவாபியரையும் தோற்கடித்தார். அவர்களை தரையில் படுக்கச் செய்து நூலால் அளந்து இரு பகுதியினரை கொன்று ஒரு பகுதியினரை வாழவிட்டார். மோவாபியர் தாவீதின் அடிமைகளாகி அவருக்கு கப்பம் கட்டினார்கள். மேலும் யூப்ரத்தீசு நதியருகே தனது ஆட்சியை மீண்டும் அமைக்க அமைக்கச் சென்ற சோபா மன்னன் ரகோ ரகோபின் மகன் அததேசரையும் தாவீது தோற்கடித்தார். தாவீது அவனிடமிருந்து ஆயிரத்து எழுநூறு குதிரை வீரர்களையும் இருபதாயிரம் காலாள் படையினர் படையினரையும் சிறைப்பிடித்தார். நூறு தேர்களுக்கு தேவையானவற்றை தவிர மீதியான தேர்க்குதிரைகளை தாவீது நரம்பறுக்கச் செய்தார். தமஸ்கு நாட்டு சிரியர்கள் சோபா மன்னன் அததேசருக்கு உதவ வந்தபோது அவர்களுள் இருபத்து இரண்டாயிரம் பேரை தாவீது கொன்றார். பிறகு தமஸ்கு நகரின் ஆறாம் பகுதியில் தாவீது படைத்தளங்களை அமைத்தார். சிரியா நாட்டினர் தாவீதின் அடிமைகளாகி அவருக்கு கப்பம் கட்டினர். தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். அததேசரின் பணியாளர் தாங்கிச் சென்ற பொற்கேடயங்களை தாவீது கைப்பற்றி அவற்றை எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அததேசரின் நகர்களான பெட்ரகுவியிலிருந்தும் பெரோதாவிலிருந்தும் தாவீது மிகுதியான வெண்கலத்தை கொண்டு வந்தார். அததேசரின் அனைத்து படையையும் தாவீது முறியடித்ததை ஆமாத்து மன்னன் தோயி கேள்வியுற்றான். உடனே அவன் தன் மகன் யோராமை தாவீது அரசரிடம் அனுப்பி அவரை வாழ்த்தி பாராட்டினான். ஏனெனில் தோயி அததேசரை தோற்கடித்திருந்தான். யோராம் தன்னோடு வெள்ளி, பொன், வெண்கலத்தால் ஆகிய பொருட்களை கொண்டு வந்தான். இவற்றையும் தாம் தோற்கடித்த அனைத்து நாடுகளின் வெள்ளி பொன்னையும் தாவீது அரசர் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கினார். அந்நாடுகளாவன: ஏதோம், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர். சோபாவின் மன்னன் அததேசரிடமிருந்து எடுத்த கொள்ளை பொருட்களையும் காணிக்கையாக்கினார். தாவீது உப்பு கணவாயில் பதினெட்டாயிரம் ஏதோமியரை முறியடித்து திரும்பின பின் திரும்பிய பின் அவருக்கு பெரும் புகழ் உண்டாயிற்று. அவர் ஏதோம் முழுவதும் படைத்தளங்களை அமைத்தார். ஏதோமியர் அனைவரும் அவருக்கு கப்பம் கட்டலாயினர். தாவீது எங்கு சென்றாலும் ஆண்டவர் அவருக்கு ஆண்டவர் வெற்றி அளித்தார். தாவீது அனைத்து இஸ்ரேல் மீதும் ஆட்சி புரிந்து நீதியும் நேர்மையும் விளங்கச் செய்தார். செருயாவின் மகள் மகன் யோவாபு படைத்தலைவராகவும், அகிலூதின் மகன் யோசபாத்து ஆவண காப்பாளராகவும் அகிதூபின் மகன் சாதோக்கு சாதோக்கும் அபியத்தார் மகன் அகிமெலக்கும் குருக்களாகவும் செராயா செயலாளராகவும் பணியாற்றினர். யோயாதாவின் மகன் பெனாயா கெரேத்தியருக்கும் பெலேத்தியருக்கும் மேலாளராக இருந்தார். தாவீதின் புதல்வர்கள் குருக்களாக இருந்தார்கள். ஆமீன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.